ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நீ சற்றும் எதிர்பாராத நாளாக நாளை அமையப் போகின்றது. அது என்ன என்றுதானே கேட்கின்றாய்? அது நீ நினைத்து பார்க்காத அற்புதமான நாளாக அமையப் போகிறது. நான் அன்றே சொன்னது போல ஒரு முழு பௌர்ணமியில் நீ என்னை வந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? அது போலவே நாளை நீ என்னை வந்து பார்த்துவிடு. அது மிகவுமே சிறப்பான நாள். நாளை உன் வீட்டு வாசலை ஒரு அதிசயம் வந்து தட்டப்போகிறது. அது நீ எதிர்பார்க்காத ஒன்று பெரும் மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகிறது. ஒரு பிரச்சனையை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு என்ன தீர்வு என்று புரியாமல் திண்டாடி தினம் தினம் நீ குழம்பி நிற்கின்றாய் அல்லவா? அந்த குழப்பத்திற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகிறது. உன்னை சுற்றி அதிக பிரச்சனை உன்னை ஆட்பிடித்து கொண்டிருந்தாலும் அதை எப்படி அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று தெரியாமல் மயங்கி கலங்கி நிற்கின்றாய் அல்லவா? அதற்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகிறது. நீ அந்த பிரச்சனையை விடு. என் பக்கம் அந்த பிரச்சனை எல்லாவற்றையுமே என்னிடம் ஒப்படைத்து விடு. என்னை நினைத்து கொண்டு அந்த பிரச்சனையை நீ மறக்க முயற்சி செய். நீ மறக்க மறக்கத்தான் அந்த பிரச்சனை தானாக சரியாகி வரும். அங்கு என்னுடைய லீலைகள் நீ எப்பொழுது மறக்க ஆரம்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் உன் மனதில் தோன்றுகிறதோ அந்த நொடியே என்னுடைய லீலைகள் பிரச்சனைக்கான தீர்வாக உன்னை நோக்கி வரும். இது என்னுடைய வாக்கு. இதை நம்பினால் உன்னால் அந்த பிரச்சனையை விட்டு நிச்சயம் வெளிவர முடியும். இன்று மாலை எனக்காக நீ இரண்டு தீபம் ஏற்றி வழிபடு. ஒன்று நம்பிக்கை, நீ வணங்கும் உன்னுடைய குலதெய்வம். இரண்டாவது தீபம் உன்னுடைய குருவாக உன்னுடைய இஷ்ட தெய்வம். அந்த தீபத்திற்கும் உன்னுடைய குல தெய்வத்திற்கும் இன்று மாலை இரண்டு தீபம் ஏற்றிவிடு. உனக்கு வெகு விரைவில் ஒரு மன தெளிவு உண்டாகும். நாளையே ஒரு நல்லதும் நடக்கும். அது உனக்கு மிகப்பெரிய அதிசயமாக மாறும். அது நீ சற்றும் எதிர்பாராத ஒரு அதிசயம் நிச்சயம் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. உன்னுடைய பிரச்சனையைக் கண்டு நீ துவண்டு கொண்டிருந்த சமயத்தில் என்னுடைய லீலை உனக்கு ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும், நல்ல தீர்வாக இருக்கும். நான் சொல்வது போலவே நீ செய்தால் உன் வாழ்க்கை மிக ஒளிமயமாக மாறும். உன்னுடைய வாழ்வில் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்தால், நல்லது மட்டுமே இனி நடக்க வேண்டும் என்று நினைத்தால், என்னுடைய கஷ்டம் எல்லாம் ஒழிய வேண்டும் என்று நினைத்தால், உன் அப்பா சொல்வது போலவே இன்று மாலையே நீ இரண்டு தீபம் ஏற்றி வழிபடு. ஒன்று உன்னுடைய குல தெய்வத்திற்காக, இன்று உன்னுடைய இஷ்ட தெய்வத்திற்காக.
இந்த இரண்டையும் நீ ஏற்றி வழிபட்டுவிட்டு நாளை வந்து முழு பௌர்ணமி அன்று நீ என்னை வந்து நிச்சயம் பார்க்க வேண்டும். ஒரு அதிசயம் உனக்காக அங்கு காத்திருக்கிறது. அது பல மடங்கு சந்தோஷத்துடன் உனக்காக காத்திருக்கிறது. அந்த சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்ள வர வேண்டாமா? வர வேண்டும் என்று முயற்சி செய். நிச்சயம் உன்னால் வர முடியும். உன் பிரச்சனையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. பிரச்சனையெல்லாம் என்னிடம் விட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். இது உன்னுடைய அப்பாவின் வாக்கு.